அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி காக்கா kalachakkra. உங்களுக்கு பயனுள்ள தகவல், பயனுள்ள தகவல்களை கூறுவது N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். ஓம் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொளி பார்க்குற உங்களுடைய வாழ்வில் அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள். சரியா? ரொம்பவும் பயனுள்ள தகவல் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, கள்ள தொடர்பு. அதாவது கணவனுக்கு தெரியாமல் மனைவி வச்சிருக்கிறதும் மனைவிக்கு தெரியாமல் கணவன் வச்சிருக்கிற உறவுனால நிறைய வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, அதனால குழந்தைங்க பாதிக்கப்படுது. சரிங்களா? நம்மளும் நிறைய ஒரு நாளைக்கு 300-400 ஃபோனில் இந்த பிரச்சனைகள் அதிகமாக வருது. என் கணவருக்கு அவ கூட தொடர்பு இருக்குது, என் வீட்டம்மாளுக்கு இவன் கூட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இதை நீங்கள் தாராளமாக பண்ணி அந்த கள்ள தொடர்புலேருந்து மீண்டெடுத்து சந்தோஷமாக வாழணும்னு கேட்டுக்கிறேன். தவறாக பண்ணாதீங்க, சரியா? இப்போ உங்கள் மனைவிக்கோ இல்லை உங்கள் கணவருக்கோ ஒரு தொடர்பு இருக்குன்னா ஃபோட்டோ வேணும். சம்மந்தப்பட்டவங்களுடைய ஃபோட்டோ எடுத்துக்கங்க. அந்த ரெண்டு ஃபோட்டோவையும் முகந்தெரியிற மாதிரி ஒட்டிக்கங்க. நல்லா கவனமாக கேளுங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம், அதிசக்தி வாய்ந்தது, பவர்ஃபுல்லானது, தவறாக பண்ணாதீங்க. யாரெல்லாம் பழகுறாங்களோ, சம்பந்தம் இல்லாமல் பழகுறாங்க இல்லையா, அவங்களுடைய ரெண்டு ஃபோட்டோ அதை முகந்தெரியிற மாதிரி ஒட்டுங்க. மஞ்சள் கலர் நூலை போட்டு கட்டுங்க. 1 லிட்டர் வேப்பெண்ணெய், எப்படி 1 லிட்டர் வேப்பெண்ணெய் ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ ஒரு சம்படத்துலையோ ஊற்றி வைங்க. வேப்பெண்ணெய் நல்ல சுத்தமான வேப்பெண்ணெயை ஊற்றி வைங்க. அது கூடவே வேப்பம் புண்ணாக்கு, பாவக்காய் பொடி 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 பொடியாக நறுக்கி அந்த வேப்பெண்ணெய்க்குள்ளே போடுங்க. பாவக்காயை நல்லா பொடி பொடியாக நறுக்கி அந்த வேப்பெண்ணெய்க்குள்ளே போடுங்க. வேப்பம் புண்ணாக்கு போடுங்க, வேப்பெண்ணெய் போடுங்க. இந்த ரெண்டு போட்டால் முகந்தெரியிற மாதிரி ஒட்டியிருக்கிறம்பல்ல நூலை போட்டு கட்டி அதையும் அந்த எண்ணெய் பாட்டலுக்குள்ளே போடுங்க. போட்டு மேலே ஒரு மூடியை போட்டு நல்லா மூடிடுங்க. நான் சொல்கிறது புரியுதா? மூடிட்டு வேப்ப மரத்துக்கு அடியில் ஆழமாக குழி நோண்டி இந்த பாட்டில் பிதைச்சிருங்க. வேப்ப மரத்துக்கு அதீத சக்தி உண்டு. பார்த்துருக்கீங்களா? இப்போ நம்ம கொரோனா டயத்தில் கூட அதிகமாக வேப்பிலையை பயன்படுத்தினாங்க. வேப்பிலையை தின்னாங்க, வேப்பிலை சாறு குடித்தாங்க. இன்றைக்கும் வேப்பிலைக்கு நிறைய மகத்துவம் உண்டு. அதுக்கு வந்து அமெரிக்காக்காரன் காப்பரேட் வாங்குறதுக்காக இருந்தாங்க, ஆனால் கொடுக்கல. அது வந்து ஒரு கிருமி நாசினி, ரொம்ப சக்தி உள்ளது. பெண் தெய்வங்களுக்கு அதிகமாக பிடிக்கக்கூடியது. வேப்ப மரத்தினுடைய மகிமை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பல கோடி ரூபாய்க்கு வீடு கட்டினாலும் வேப்ப மரத்தால் படி வைக்க மாட்டாங்க, நிலப்படி. ஏன் அப்படின்னா அதை மிதிக்கக்கூடாது, தாண்டக்கூடாது அப்படின்னு. ரொம்ப அதீத சக்தி வாய்ந்தது. அப்பேற்பட்ட மரத்துக்கும் அடியில் இந்த மாதிரி சமாச்சாரத்தை நம்ம பிரிக்கும், நம்ம புதைக்கும் பொழுது அவங்க திரும்ப சேர்ந்திருக்க வாய்ப்பு இருக்கா? நான் சொல்கிற புரியுதா உங்களுக்கு?
வேப்ப மரத்தினுடைய வேரும் கசப்பு, அது ஒரு அதீத சக்தி வாய்ந்தது, பெண் தெய்வங்கள் அதிகமாக குடியுள்ளது. வேப்பம் புண்ணாக்கு கசப்பு, பாவக்காய் கசப்பு, வேப்பெண்ணெய் கசப்பு, அவங்க ரெண்டு பேரும் அதுக்குள்ளே இருக்காங்க. அது எவ்வளவுக்கு எவ்வளவு கசப்பை கொடுக்குதோ அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கசந்து பிரிஞ்சிருவாங்க. திரும்ப ஒன்று சேர வாய்ப்பில்லை. தவறாக பண்ணாதீங்க, இதனால் பாதிப்பு ஏற்படும். உண்மையாக அந்த கள்ள தொடர்பில் இருக்கிறவங்கள பிரித்து விடுங்க. சந்தேகம் இருக்குது, புரியலைன்னா ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எப்போ? காலையில் 10 மணிக்கு மேலே. சரியா? இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து வர இருக்குது, ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் வர இருக்குது. அதனால் இந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.